ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் இருபத்தி மூன்று. இல்லைம்மா, பெரிய மாமா காரில் தான் போகிறோம், நம்ம கார் வேண்டாம் என்ற போதே கார் வந்து நிற்க வாங்கண்ணே என்று ஓடிப்போய் காரில் ஏறினாள். கூடவே தேனுவும் ஏற ஏதோ சொல்ல வந்த சௌந்தரம் சொல்லும் முன் கார் பறந்தது. சௌந்தரம் மருமகளின் முகம் சுணங்கக்கூடாது, ஏமாந்து போகக்கூடாது என்றுதான் இன்று மாலை பூஜை கூட செய்யாமல் மருமகளை சினிமாவிற்கு அனுப்பினார். கணவர் வந்ததும் கண்டிப்பாக திட்டுவார், ஏதாவது சொல்லி சமாளிக்கணும், என்ன சொல்றது என்று யோசித்தாள். காரில் ஏறிய தேனுஷாவை பார்த்த புகழ்விழி இகழ்ச்சியாக சிரித்தாள். அவர்கள் மூன்று பேரும் ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டு தலையை விரித்துவிட்டு கூலர்ஸ் போட்டு படு ஸ்டைலாக வந்திருந்தார்கள். காரில் ஏறின பிறகு சுடர் லேசாக தேனுவை பார்த்து புன்னகைத்தாள். அவ்வளவுதான். புகழ்விழி அவளை திரும்பி பார்த்த மாதிரி கூட காட்டிக்கலை. தேட்டர் வந்ததும் காரை நிறுத்திவிட்டு இறங்க அவர்கள் நண்பர்கள் கூட்டம் கூடியது. ஆண்களும் பெண்களும் கலந்து இருந்தார்கள். அனைவருமே அரைகுறை ஆடைதான். பல பெண்கள் வெறும் ஷார்ட்ஸ், கையில்லா டிஷர்ட் தான் போட்டிருந்தார்கள். பசங்க ஷார்ட்ஸு, கையில்லா டிஷர்ட். தேனுஷாவி தேனுவிற்கு அது ஆண்கள் போடும் கலர் பனியன் மாதிரி தான் அந்த பெண்கள் போட்டிருந்தது இருந்தது. யாரும் தேனுஷாவை கண்டுகொள்ளவில்லை. கூட்டமாக அவர்கள் தியேட்டருக்குள் நுழைய தேனுஷாவும் சேர்ந்து கொண்டாள். டிக்கெட் மொத்தமாக கொடுத்ததால் டிக்கெட் கிழிப்பவன் எல்லாரையும் எண்ணிவிட கூடவே இவளும் இருந்ததால் டிக்கெட் சரியாக இருக்கவும் இவளையும் விட்டான். இவர்கள் சீட் நம்பர் பார்த்து அமர்ந்தார்கள். தேனுஷாவிற்கு மட்டும் அவர்கள் வரிசையில் டிக்கெட் சீட் இல்லை. இரண்டு வரிசை டிக்கெட் இல்லை, இரண்டு வரிசை தள்ளித்தான் இருந்தது. திகா என்ன செய்வது என்று விழிக்க, என்னடி முழிக்கிற, இதோ ரெண்டு வருஷம் முன்னாடி தானே உட்கார போறா, அதுக்கு எதுக்கு இப்படி பயப்படுற, விடு என்றவள் அவள் டிக்கெட்டை தேனுஷாவிடம் கொடுத்து, அதோ ரெண்டு வருஷம் முன்னால தான் உங்கள் சீட் இருக்கு, நம்பர் பார்த்து உட்காருங்க என்றவள் தன் நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டாள். தேனுஷா தான் மிரண்டு போனாள். இவ்வளவு பெரிய தேட்டர் இவ்வளவு பெரிய தேட்டர் இல்லை என்றாலும் அவள் ஊரிலும் சின்ன தேட்டர் உண்டு. அவர்களும் படிக்கும்போது படம் பார்க்க தோழிகளுடன் வீட்டில் கேட்டு போயிருக்கிறாள். அப்போ கூட தேவன்ஷியை அம்மாவுடன் அனுப்புவார். அவளை மட்டும் தனியாக விடமாட்டார். அவர்கள் பெண்கள் மட்டும்தான் சேர்ந்தே போய்விட்டு சேர்ந்தே வருவார்கள். சில சமயம் அம்மா அம்மா மற்றும் சொந்தக்காரர்களோடு வந்திருக்கிறாள். இப்படி தனியாக ஒருபோதும் நின்றது இல்லை. மெல்ல அந்த வரிசைக்கு சென்று சீட் நம்பர் பார்த்து அவள் அமரும் முன் விளக்கு அணை விளக்கை அணைத்து விட்டார்கள். சீட்டில் அமர்ந்தவள் சுற்றுமுற்றும் பார்க்க ஒன்றும் இருட்டில் சரியாக தெரியலை. விளம்பரம் ஓடி பிறகு படமும் போட்டு விட்டார்கள். முதலில் பயந்து கொண்டே இருந்தவள் பிறகு படத்தில் ஒன்று விட்டாள். சற்று நேரத்தில் தோள்பட்டையில் ஏதோ ஊறுவது போல் இருக்க சுற்றுமுற்றும் பார்க்க அவளின் இரண்டு பக்கமும் யாரோ இரண்டு ஆண்கள் ரவுடி மாதிரி மீசையும் தாடியுமாக இருக்க தேனுஷா பயந்து விட்டாள். ஐயோ, என்ன இது, இவங்களை பார்த்தாலே மோசமானவங்களா தெரியுது, எப்படி இவங்க கிட்ட உட்கார்ந்துருக்கிறது என்று பயந்து திகா கிட்ட போகலாம் என்று எட்டி எட்டி மேலே உள்ள வரிசையில் பார்க்க திகா இருப்பதே அவளுக்கு தெரியலை. இதற்குள் பின்னாடி இருந்தவர்கள் உட்காருமா மறைக்காதே என்று சத்தம் போட இவள் பயந்து உட்கார்ந்து விட்டாள். அவளால் இருபுறமும் பார்க்க கூட பயமாக இருந்தது. மேலும் அவர்களிடம் இருந்து வந்த நாத்தம் தாங்க முடியலை. அவர்கள் குடித்திருப்பார்கள் என்று தோன்றியது. இதுவரை அவள் இந்த மாதிரியெல்லாம் மாட்டிக்கொண்டது இல்லை. எந்த பக்கமும் சாயாமல் அப்படியே ஒடுங்கி போய் சீட்டில் அமர்ந்து இருந்தாள். அவள் திரையை பார்க்கவே இல்லை. அவள் உடல் கிட்டத்தட்ட நடுங்கிக் கொண்டு இருந்தது. இடைவேளை வரும்போது இடைவேளை வரும்போது திகா கிட்ட போய்விடணும் என்று அவள் இருந்தாள். ஆனால் இன்டர்வல் விடும் முன் அவள் எழுந்து போக பார்க்க அவர்கள் விட்டால் தானே. இந்த பக்கம் போனால் இவன் மறிக்க, அந்த பக்கம் போனால் அவன் மறிக்க, தேனுஷா பயந்து போய் திகாவும் பயந்து போ பயந்து போனாள். திகாவும் அவள் நண்பர்களும் இருந்த இடத்தை பார்த்தாள். அங்கே யாருமே இல்லை. ஐயோ, வெளியே போய் விட்டார்கள் போலேயே என்று இவள் பயந்து போய் நிற்க புகழ்விழியை பார்த்ததும் புகழ்விழியை பார்த்ததும் ஹலோ சார், விடுங்க, நான் போகணும் என்று அவள் சத்தமாக என்று நினைத்து கூற அவர்கள் இவளை கண்டு கொள்ளாமல் எழுந்து போய்விட்டார்கள். நல்ல வேளை போய் தொலைஞ்சானுங்க என்று அவள் புகழ்விழி கிட்ட போய் என்னால் அங்கே உட்கார முடியலை என்று உட்கார முடியலை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு, யாரோ ரவுடி மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க என்று சொல்ல சரியாக அந்த நேரம் லைட் ஆஃப் ஆனது. பொது இடத்துல நாலு பேர் நாலு விதமாக தான் இருப்பாங்க. நீங்கள் தானே சினிமா பார்க்கணும்னு வந்தீங்க, இப்போ எங்களை டிஸ்டர்ப் பண்ணினா என்ன அர்த்தம்? படம் போட போகிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரம்தான், கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது, இப்போ சீட் மாறி கூட உட்கார முடியாது, போங்க போய் உங்கள் இடத்துல உட்காருங்க, அங்கே பாருங்க, அங்கே யாருமே இல்லை, உங்கள் சீட் ஃப்ரீ தான் என்றாள். அதற்குள் படம் போட்டு விட்டார்கள். வேறு வழியின்றி தேனுஷா அவள் இருந்த சீட்டிற்கே இருட்டில் தட்டு தடுமாறி வந்தாள். பயந்து கொண்டுதான் இருந்தாள். சற்று நேரத்தில் அவனுங்க திரும்ப வந்து விட்டார்கள். டேய் கிளி இங்கேதாண்டா இருக்கு என்றான் ஒருவன். அவ்வளவுதான். தேனுவிற்கு பயத்தில் நெஞ்சு படக் படக் என்று அடித்து கொண்டது. சற்று நேரம் சும்மா இருந்தவர்கள் பிறகு மெல்ல அவள் இடுப்பில் ஏதோ வெடுக்கென திருக அவள் பயந்து அலறப்போக, ஏய் கத்தின குத்திருவேன் என்றான் ஒருத்தன். தேனுஷா பயந்து போய் கண்ணீர் வடிய அமர்ந்திருந்தாள். படம் விட்டதும் அந்த ரவுடிகள் போய்விட தேனுஷா எழுந்து திரும்பி பார்க்க அங்கே திகாவை காணோம். ஐயோ என்று பயந்து போய் ஓடி வந்து வெளியே வர வெளியே வ வர பார்க்க பயங்கர கூட்டம். சினிமா பார்த்துவிட்டு வந்தவர்கள், பார்க்க வந்தவர்கள் என்று கூட்டம் அலை மோதியது. தேனுஷா முண்டி அடித்து கொண்டு அவள் வந்து இறங்கிய இடத்தில் பார்க்க அங்கே திகாவோ தோழிகளோ யாருமே இல்லை. அந்த கூட்டத்திலும் அவள் தேடினாள். பாவம், அவளுக்கு தெரியலை. தியேட்டரில் புதுப்படம் போடும்போது இப்படி முழு தியேட்டரும் நிறையும் போது ஆட்கள் முழு தியேட்டரும் நிறைய ஆட்கள் இருக்கும்போது கார்களுக்கு என்று தனி வழி உண்டு. அந்த வழியாகத்தான் காரில் செல்வார்கள் போவார்கள். இது தெரியாத தேனுஷா அங்கும் இங்கும் ஓடி திகாவையும் அவள் நண்பர்களையும் தேடினாள். திகாவை தவிர புகழ், சுடர் இவர்களை தவிர வேறு யாரையும் அவளுக்கு தெரியலை. கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய அவளுக்கு பயம் பிடித்து கொண்டது. கையில் அவளுடைய கைப்பை மட்டும்தான் இருந்தது. திகாவின் ஃபோன் நம்பர் இவளுக்கு தெரியாது. இல்லை என்றால் ஃபோனில் கூப்பிட்டு இருப்பாள். தியேட்டரை விட்டு மெல்ல வெளியே வந்து இருட்டின் இருபுறமும் அவள் பார்க்க, அப்போது தியேட்டர் வாசலில் அந்த இரண்டு ரவுடிகளும் தியேட்டர் வாசலை விட்டு சற்று தள்ளி இரண்டு ரவுடிகளும் நிற்க அவர்களை பார்த்த தேனிஷாவிற்கு பயம் பிடித்து கொண்டது. இனி தியேட்டருக்கு போக முடியாது. அங்கே அந்த ரவு தியேட்டரின் சற்று உள்நோ தியேட்டருக்கு உள் சற்று உள்நோ உள்ளடங்கிய பகுதியில் அந்த ரெண்டு ரவுடிகளும் நிற்க அவர்களை பார்த்த தேனுவிற்கு பயம் பிடித்து கொண்டது. இனி தியேட்டருக்கு போகக்கூடாது, அங்கே அந்த ரவுடிகள் இருக்காங்க, நான் எங்கே போகிறது, கடவுளே, இது எந்த ஏரியா என்று கூட தெரியலையே, கடவுளே, தியேட்டர் பேரை கூட நான் இருந்த பயத்தில் பார்க்கல பார்க்காம விட்டுட்டேன் என்று திரும்பி பார்க்க ரெண்டு பேர் தியேட்டர் வாசலில் அந்த இரண்டு பேருமே நிற்க, அவர்கள் தானா, அவர்களாகத்தான் இருக்குமா இல்லையா என்று ஒரு குழப்பம். பேசாமல் ஆட்டோ பிடித்து வீட்டுக்கு போய்விடுவோம், மாமா பெயரை சொன்னால் எல்லாருக்கும் தெரியும் என்று சொன்னார்களே, ஆட்டோ வருதா என்று பார்த்து கொண்டே அவள் ஒரு கிளை சாலையில் போய்விட்டாள். அந்த நேரம் அவள் முன் வந்து நின்றான் அந்த தியேட்டர் ரவுடி. என்னம்மா எங்களைத்தான் தேடினியா, வா வா என்று அவர்கள் அட்டகாசமாய் சிரிக்க அரண்டு போன தேனுஷா பயந்து போய் ஓட அவர்களும் விரட்டி கொண்டு வர அந்த வல்லூறுகள் இந்த சின்ன கோழி குஞ்சை ஒரே அமுக்காக அமுக்க, தேனுஷா ப்ளீஸ் விடுங்கண்ணா, ப்ளீஸ் என்னை விட்டுடுங்களேன் என்று கதறி அழுதாள். அவர்களிடம் இருந்து விடுபட போராடினாள். அதிலும் ஒருத்தன் அதிலும் ஒருத்தன் தான் அவளை பிடித்து இருந்தான். அவனுடன் அவள் போராடியதில் அவளோட கைப்பை எங்கோ சென்று விழுந்தது. அவள் இப்படி போராடும் போது சட்டென இன்னொருவன், டேய் அவளை விட்டுட்டு அந்த சந்துக்குள்ள போ என்றபடி அவள் வேறு ஒரு சந்துக்குள் என்று சொல்ல அவள் வேறு ஒரு சந்துக்குள் ஓட, இவளை பிடித்தவன் இவளை இழுத்து கொண்டே சந்துக்குள் ஓட, கடைசி நிமிடம் அவன் கையை நறுக்கென்று கடித்துவிட்டு அவள் ஓட, அவன் அவளை தொடர முடியாமல் ஒரு காரும் வண்டியும் வர எங்கே போய்விடுவாள் இருக்கட்டும் என்றவன் சற்று இருளில் பதுங்கி நிற்க வந்த கார் மெல்லத்தான் கடந்து சென்றது. கார் சென்ற பின் அவன் வெளியே வந்து பார்க்க அடுத்த சந்தில் ஒளிந்து இருந்தவன், வேண்டாம்டா, போலீஸ் சைரன் சத்தம் கேக்குது, வேண்டாம் வா போகலாம் என்று கூப்பிட, அந்த சத்தம் மெயின் ரோட்டில் தான் கேட்குது, அதோ பார் அங்கே தான் போறா, ஓடுறா பார், ஒரே அமுக்க அமுக்கி தூக்கிட்டு போறேன் வரேன் என்று இவன் ஓட இன்னொருவன் நின்று விட்டான். தேனுஷா பின்னால் திரும்பி பார்த்தாள். அவள் இருந்த பதட்டத்தில் அவளுக்கு இருளில் மறைந்தபடி ஓடி வந்தவனை தெரியலை. இருந்தும் தேனுஷா ஓடிக்கொண்டுதான் இருந்தாள். மதுரை அவளுக்கு புது ஊர், எந்த இடமும் அவளுக்கு தெரியாது. எப்படி இருக்க அவள் எங்கே போவாள்?
எப்படியோ மெயின் ரோடு எங்கே இருக்கு என்று தேடி ஓடினாள். இவனும் விரட்ட அவன் காலடி சத்தம் நெருங்கிய பின் தான் அவனை திரும்பி பார்த்தவள் ஐயோ வந்துட்டானே என்று பயந்து போய் மீண்டும் ஓடினாள். நல்லவேளை ஓரளவு வாகனங்கள் போகக்கூடிய ரோடு வந்தது. இவள் சற்று நின்று திரும்பி பார்க்கும் முன் எதிலோ மோதின மாதிரி இருக்க ஏய் ஏய் என்று யாரோ ரெண்டு பேர் கத்த அப்போதுதான் நின்று அவர்களை பார்க்க அவர்கள் பெண் கான்ஸ்டபிள்கள். ரெண்டு பேர் ஸ்கூட்டியில் வர இவள் அவங்களை பார்க்காமல் மோதுவது போல் போக அவர்கள் ஸ்கூட்டியை நிறுத்திவிட்டார்கள். என்னம்மா ஏன் இப்படி ஓடி வந்து எங்கள் வண்டியில் விழுகிற என்று அதட்ட, மேடம் மேடம் என்ன என்ன ரெண்டு பேர் விரட்டிக்கிட்டு வராங்க என்று சொல்ல, விரட்டுறாங்களா, எவன் அவன் என்று அவர்கள் அந்த நீண்ட அந்த தெருவை பார்க்க கண்ணுக்கு எட்டியவரை யாரையுமே காணோம். ஏமா இது குடியிருப்பு பகுதி, ராத்திரி பத்தரை மணிக்கு மேலாயிடுச்சு, இந்த நேரத்தை நீ எங்கே இங்கே? உன்னை யாரோ விரட்டினதா சொன்னாய், ஆனால் அப்படி யாரையும் காணோமேமா என்று பார்க்க அப்போதுதான் ஓடி வந்த வேகம் குறைந்தது. மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்க நின்ற தேனுஷா திரும்பி அந்த தெருவை பார்க்க அங்கே யாரையுமே காணோம். இப்படித்தான் முதல்லையும் இருந்தது, அப்புறம் திடீர்னு வந்து விட்டார்கள். அந்த மாதிரி இப்பவும் அவர்கள் எங்கேயாவது ஒளிந்திருப்பார்கள் என்று தோன்றியது. மேடம் மேடம் அவங்க எங்கேயாவது இருட்டில் ஒளிஞ்சிருப்பாங்க, நீங்கள் போனதும் வந்துருவாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் என்னையே காப்பாத்துங்க என்றாள் கெஞ்சலாக. அந்த இரண்டு பெண் போலீசாருக்கும் இவள் மேல்தான் சந்தேகம். நீ யாருமா, எங்கே இருந்து வர்ற என்று கேட்க, என் பேர் தேனுஷா, என்னோட சொந்த ஊர் புதுக்கோட்டை, என்னை இந்த ஊரில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. நானும் என் நாத்தனாரும் சினிமா பார்க்க வந்தோம். நான் என் நாத் என் நாத்தனாரை காணோம் என்று தேடிய போது இவர்கள் என்னை பார்த்து விரட்ட ஆரம்பித்து விட்டார்கள். நீ ஏன் இவங்களை பார்த்து ஓடின? அவனுங்க ரெண்டு பேரும் தேட்டரில் இருக்கும்போதே மிஸ்பிஹேவ் பண்ணினாங்க. ஏன் உன் நாத்தனார் முன் கூட இல்லையா? இல்லை மேடம், என் நாத்தனாருடைய நண்பர்களும் வந்ததால் அவள் அவங்க கூட உட்காந்துட்டா. எனக்கு அந்த வரிசையில் இடம் கிடைக்கல. என்னோட சீட் நம்பர் ரெண்டு வருஷம் முன்னாடி இருந்தது. நான் மட்டும்தான் அங்கே போய் உட்கார்ந்தேன். படம் போட்ட பிறகு அவர்கள் வந்து உட்கார்ந்தார்கள்.